இயற்கை முதலீட்டாளர்களுக்குன்னு சொல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இயற்கை முதலீட்டாளர்களுக்கு இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து மிகப்பெரிய பொக்கிஷன்னே சொல்லலாம். 2.25 ஏக்கர்ல ரப்பர் எஸ்டேட் தாங்க இன்னைக்கு உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு அழகான ரப்பர் எஸ்டேட். சுத்தி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, மரங்களோட சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரப்பர் மரங்களுக்குன்னு சொல்லிட்டு பால் வெட்டுறதுக்கு ஒவ்வொரு வயசு இருக்கு. அந்த வயசு வந்துட்டு கண்டிப்பா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றோம். அதாவது குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா 7 வயசுல இருந்து 35 வயசு வரைக்கும் மனுஷனை மாறுதாங்க மரம். மரம் தான் மனுஷன். இயற்கையும் மனுஷனும் ரெண்டுமே ஒண்ணு. மனுஷங்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதே போல இந்த இயற்கைக்குள்ளே இருக்கு. அப்படி 8 வயசு கரெக்டா சரியா சொல்ல போனா 8 வயசுல இருந்து 35 40 வயசு வரைக்கும் நல்ல பால் வெட்டக்கூடிய மரம். இப்ப இந்த மரத்துக்கு வயசு எத்தனை பாத்தீங்கன்னா 11 வயசு ஆச்சு. இன்னும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 25-30 வருஷத்துக்கு மேல இது நல்ல பால் வெட்டக்கூடிய மரங்க. இது ஒரு பம்பு செட் ரூம் இருக்கு. அது மட்டும் இல்லாம தனியா வந்தா தங்குறதுக்கு இனி ஒரு ரூம் இருக்கு. எலக்ட்ரிசிட்டியுமே இருக்கு. நம்ம இடத்துக்கு வரக்கூடிய பாதையோட என்ட்ரன்ஸ்லேயே பாத்தீங்கன்னா அழகாட்டி எவ்வளவு பெரிய சேனல் ஓட எப்படி போகுதுன்னு பாருங்க. இந்த இடமும் பாத்தீங்கன்னா நமக்கு பஸ் போகக்கூடிய ரோட்டடியில தாங்க இந்த இடமுமே அமைஞ்சிருக்கு. சுற்றுப்புற சூழலோடி அமைஞ்ச இது. பேக்ல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து காடு, பேக்ல ஒரு நல்ல ஒரு காடு ஏரியாவும் இருக்கு. இதுல என்ன மெயின்னா, இது வந்து சில பேர் கேட்பீங்க, ரப்பர் எஸ்டேட்னாலே இது தனிநபர் காடா என்னன்னு கேட்பீங்க. ஆக்சுவலி இது தனிநபர் காடு கிடையாதுங்க. இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு தனிநபரோட பட்டா பேர்ல இருக்கக்கூடிய ரப்பர் எஸ்டேட் தான் உங்களுக்கு வேண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த ரப்பர் வெட்டு பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு நாளைக்கு, அதாவது பெர் டே வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோனா 30 ஷீட்டு வந்து உங்களுக்கு கிடைக்குதுங்க. புரியுதா உங்களுக்கு? அப்போ 30 ஷீட்னா வச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு 30 ஷீட்டு வச்சு 30 நாளைக்கு பாருங்க எத்தனை ஷீட்டு வந்து உங்களுக்கு ரப்பர் ஷீட்டு கிடைக்குன்னு. அதுவும் நல்ல வேலையில எவ்வளோன்னு சொல்லுங்க. இந்த மாதிரிப்பட்ட இதுக்கு ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்கக்கூடிய வேல்யூ 80,000 ரூபாய் கேட்குறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான். ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, நல்ல விலையில பேசி முடிச்சு தரேன்.